சஞ்சீவ் பட் இவரது பெயர் இந்திய வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு விசாரணை காவல் துன்புறுத்தல் வழக்கிலிருந்து எக்ஸ் ஐபிஎஸ் அதிகாரி சஞ்சீவ் பட் விடுவிப்பு. சந்தேகத்திற்கிடமின்றி குஜராத் அரசு வழக்கை நிரூபிக்கவில்லை என போர்பந்தர் தலைமை நீதித்துறை மாஜிஸ்திரேட் தீர்ப்பு. அன்றிலிருந்து இன்று வரை மோடியின் ஆட்சிக்கு எந்த ஒரு தலைசாயலும் இல்லாமல் நேர்மையான ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி. அதை செய்தியை படிப்போம். ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் இனப்படுகொலை வழக்கில் இந்துக்கள் தம் கோ கோபத்தை ஆற்றிக்கொள்ள முஸ்லீம்களை கொன்று பழித்தீர்த்து கொள்ளட்டும், எதையும் கண்டுகொள்ள வேண்டாம் என காவல்துறையினருக்கு கட்டளையிட்டு மூன்று நாட்கள் சட்டம் ஒழுங்குக்கு விடுமுறை அளித்ததாக அந்த குஜராத் மரண வியாபாரி குறித்து சாட்சி கூறிய அன்றைய குஜராத் டெப்டி கமிஷனராக பணியாற்றிய நேர்மையான காவல்துறை ஐபிஎஸ் அதிகாரிக்கு கிடைத்த தண்டனைகள் இவை. அவ்வாறு அவர் சாட்சி கூறிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஏஎஸ்பியாக காவல்துறையில் அவர் சேர்ந்த காலத்திலிருந்து பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலிருந்து எஸ்பியாக பதவி வகித்த காலத்திலும் போலீஸ் அதிகாரி சஞ்சீவ் பட் எழுப்பப்பட்ட புகார்களை ஒவ்வொன்றாக தோண்டி எடுத்து அவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள் குஜராத் மாநிலத்தில் போடப்பட்டன. அவருடைய ஐபிஎஸ் பேட்ஜில் உள்ள மீதி அனைவரும் பதவி உயர்வுகள் பெற்று S S P, commissioner, D I G, I G, S D G P, A D G P, D G P என ஆனாலும் இவருக்கு மட்டும் ஏனோ அதன் பிறகு எந்த பதவி உயர்வும் வழங்கப்படவே இல்லை. எஸ்பி ரேங்கிலேயே இருந்தார். பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழில் பாஜக பாஜக ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு பல வழக்குகள் விசாரணையில் இருக்கும்போதே ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அவரை காவல்துறையை விட்டே பணி நீக்கம் செய்தது ஒன்றிய அரசு. ஆனால் அவர் மீதான வழக்குகளில் ஜட்ஜிகள் அவருக்கு எதிராக எந்த தீர்ப்பையும் வழங்காமல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வரைக்கும் எதனாலோ வழக்குகளை ஒத்திவைத்தது காலம் தாழ்த்தினார்கள். பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இனியும் காலம் தாழ்த்தி பயனில்லை என்று நினைத்தார்களோ என்னவோ, ஒவ்வொரு வழக்கிலும் சஞ்சீவ் பட்டுக்கு எதிராக தீர்ப்புகள் வர துவங்கின. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் இருபத்தி இருபதாம் தேதி அவருக்கு ஆயுள் தண்டனை தரப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது, நானூறு தொகுதிகளை வென்று பாஜக தனி மெஜாரிட்டியுடன் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடும் என அனைத்து ஊடகங்களும் கூறிய போது, இன்னொரு வழக்கில் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியே அவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தற்போது கடந்த ஒரு வாரமாக சுப்ரீம் கோர்ட் வட்டாரங்களில் நிறைய பேர் இந்திய சட்டத்துறையையும் சுப்ரீம் கோர்ட்டின் முன்னாள் இந்நாள் ஜட்ஜுகளையும் யாரின் கைப்பாவையாக இருந்து கொண்டு சட்டத்துக்கு விரோதமாக தீர்ப்பளித்து நீதி தவறிவிட்டதாக ஜட்ஜுகளுக்கு தேவை முதுகெலும்பு என்றெல்லாம் மிகவும் மோசமாக விமர்சனங்கள் செய்து வரும் வேளையில்தான் ஐபிஎஸ் அதிகாரி சஞ்சீவ் பட்டுக்கு எதிரான ஒரு பொய் வழக்கில் அது ஆதாரமற்ற பொய் வழக்கு என்று முகேஷ் பாண்டியா என்கிற ஜட்ஜ் மிகவும் துணிச்சலுடன் குஜராத் மாநில போர்பந்தர் நகர கோர்ட்டில் இப்படி ஒரு தீர்ப்பை கூறியுள்ளார். இதில் இன்னொரு முக்கியமான குறிப்பு என்னவென்றால், இதில் அவரை குற்றவாளி என கூறி தண்டனை கொடுத்திருந்தாலும் மிகவும் குறைவான நாட்கள் மட்டுமே சிறை தண்டனை கிடைத்திருக்கும். ஆக இதுவரையும் விசாரணை கைதியாகவே வச்சு இவரை இத்தனை காலம் கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. எந்த அளவு நமது நீதித்துறை வந்து காவிமயமாக்கப்பட்டிருக்குது. இவரும் ஒரு இந்து தான். அதாவது இந்துத்துவாக்கள் ஆட்சிக்கு வந்தாக்க பாதிக்கப்படக்கூடியது இந்துக்களும் தான். நேர்மையான இந்துக்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்கள்லாம் கண்டிப்பாக பாதிக்கப்படுவார்கள். மோடிக்கு ஆட்சி மோடியோட ஆட்சியை விமர்சிக்காமல் மோடி என்ன சொன்னாலும் அந்த தலையாட்டிகிட்டு இருந்தாக்க அவர்களுக்கு மேலும் மேலும் பதவி உயர்வுகள் கிடைக்கும், கவர்னர் பதவிகள் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் இந்த அப்பாவி உண்மையை சொன்னதற்காக எத்தனை கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். மேற்படி ஆயுள் அண்ட் இருபது ஆண்டுகள் எனும் ரெண்டு தண்டனை தீர்ப்புகள் கொடுக்கப்பட்ட வழக்குகளை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போட்ட அப்பீல் போட்டார் சஞ்சீவ் பட். ஆனால் அந்த மனு தள்ளுபடியாகிவிட்டது. அங்கே யாரேனும் முதுகெலும்பு உள்ளவர்கள் அந்த மேல்முறையீடுகளை துணிச்சலுடன் தூசி தட்டி எடுத்து மறு விசாரணை செய்து அவர் குற்றமற்றவர் என விடுவிக்கும் காலம் வரைக்கும் அல்லது ஆயுள் தண்டனை இருபது அண்ட் இருபது வருடங்கள் முடியும் காலம் வரைக்கும் சிறையில் தான் இருப்பார். இந்த குஜராத் இனப்படுகொலை வழக்கில் நேர்மையாக சாட்சி கூறிய காவல்துறை அதிகாரி அஞ்சானஞ்சர் அசாத்திய வீரர் சஞ்சீவ் பட் எக்ஸ் ஐபிஎஸ் அவர்கள் ஆனாலும் இந்திய போலீஸ் வரலாற்றில் இவர் என்றைக்கும் உச்சத்தில் நிலைத்திருப்பார். காவல்துறை அதிகாரிகள் அரசு பயங்கரவாதத்திற்கு எதிராக கோர்ட்டில் சாட்சி கூறினால் என்ன நிலைமைக்கு ஆளாவார்கள் என்பதை நாட்டில் உள்ள அனைத்து காவல்துறையினருக்கும் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறது இந்த சிஸ்டம். ஒரு எஸ்பி லெவல் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு நம் நாட்டில் இந்த நிலைமைதான் எனும்போது எந்த அதிகாரமற்ற சாமானிய குடிமக்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு உள்ளவர்களுக்கு எதிராக சாட்சி கூற எப்படி முன் வருவார்கள்? இன்று பல இந்துக்கள் தங்களின் மனசாட்சியை கொன்றுவிட்டு சங்கிகளாக இந்நாட்டில் உயிர் வாழ்வதற்கு இரண்டே காரணம், உயிர் பயமும் பொய் வழக்கில் சிறை பயமும் மட்டுமே. இதை தவிர்த்து வேறு என்ன சொல்ல? இந்த செய்தியில் நம்ம படித்தோம்ல. இப்போ நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நான் ஒரு செய்தி போட்டிருந்தேன். முஸ்லீமுடைய வீட்டை கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டின வீட்டை இடித்து தள்ளின ஒரு போலீஸ் அதிகாரி மன உளைச்சலில் தன்னை தன்னுடைய ரிவால்வர் வச்சு தானே சுட்டு இறந்து போனதை பார்த்தோம் நம்ம. ஆக மோசமானவர்களின் முடிவு வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ சஞ்சீவ் பட்டை வந்து இந்த வழக்கில் விடுவித்தாலும் மோடி வந்து ஒரு சும்மா விட மாட்டார். அவருக்கு அந்த அளவு வன்மம் இருக்குது, மனசுக்குள்ளே அந்த அளவு வன்மத்தை சுமந்தவர். அவர் என்ன பண்ணுவார், இவரை எப்படியும் வெளியில் வர விடாமல் ஆக்கிறது என்னென்ன முயற்சிகளோ அத்தனையும் பண்ணுவார். அது பிரச்சனையே இல்லை. இவர் என்ன தான் பண்ணினாலும் சரி, இவர் வந்து அவருக்கு அடிப்பணிய போகிறதா இல்லை. ஆரம்பத்துலேருந்தே அதுதான் சொல்லிகிட்டு இருக்கிறார். நான் வந்து மோடிக்கு தலை வணங்க மாட்டேன், அவர் சரியான ஆள் இல்லை அப்படிங்கிறது தான் அவர் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறது. இப்படி உண்மையான அதிகாரிகள் பழி வாங்கப்பட்டால் இந்த நாடு எங்கேருந்து முன்னேறும்? இந்த நாட்டுடைய அதாவது முக்கியமான பொறுப்பே வந்து காவல்துறை அதிகாரிகள் தான். அவர்கள் ஒழுங்காக இருந்தால் தான் நாட்டில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கும். ஆனால் மோடி போன்ற அவர்கள், அமித்ஷா போன்ற கிரிமினல்கள்லாம் வந்து இந்த மாதிரி நேர்மையான ஆட்சி அதிகாரிகள் இருக்கிறது அவர்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. எப்படியாவது பழி வாங்கத்தான் செய்வாங்க, பழி வாங்கப்படுவார்கள். அது தெய்வம் நின்று கொள்ளுங்கிறது மாதிரி பின்னாடி இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இறைவன் வந்து பழி வாங்குவான். அது எந்த டைம் எப்போன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த காலத்துக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம், நாம் இறைவன்ட்ட பிரார்த்திப்போம். அது தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லை நமக்கு.